அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், இங்கே நான் நல்லா இருக்கேன். உங்கள் எல்லாருக்காக நான் அல்லாஹ்கிட்ட துவா செய்வேன் இன்ஷா அல்லாஹ். வாங்க இப்போ நாம் வேர்ல்டு கரண்ட் அஃபேரை பற்றி பார்ப்போம். இன்று ஒரு முக்கியமான விஷயம், முனிக்கில் செக்யூரிட்டி கான்ஃபரன்ஸ் ஒன்று நடக்குது. இன்னொன்று, சைனாவில் ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் ஒரு வேலை செஞ்சிட்டாங்க. இதனால் டொனால்ட் ட்ரம்ப்போடைய நிலைமை மிக மோசமாக மாறிடுச்சு. அதனுடைய பிரச்சனை இந்தியா வரைக்கும் தாக்கும் போல் தெரியுது சைனா பண்ண வேலையினால். இது விஷயம்னா, டொனால்ட் ட்ரம்ப்பு ஈரானுடைய ஆயத்துல்லா காமினியை நேரில் பார்த்து பேசணும்னு தகவல் சொல்லியிருக்கிறாரு. டொனால்ட் ட்ரம்ப்புடைய மார்க்கோ ரூபி என்ன சொன்னார்னா, நாளைக்கே அவர் ரெடி ஆயிட்டார்னா இவர் நாளைக்கே ஈரானுடைய அதிபர்கிட்ட பேசுறதுக்கு ரெடியாக இருக்கிறேன்னு சொல்கிறாரு டொனால்ட் ட்ரம்ப்பு. ஏன்னா டொனால்ட் ட்ரம்ப்பு ஈரானுக்கு போக முடியாது, ஹானியா வந்து அவர் வந்து வாஷிங்டனுக்கு போயிட முடியாது. எங்கேயாவது நல்ல மீடியேட்டராக இருக்கிற இடத்துல தான் பேச முடியும். என்னுடைய சுப்ரீம் லீடர் இதுக்கு ரெடி ஆவாரான்னு தெரியல. எனக்கு தெரியுது என்னென்னா, அவர் இந்த மீட்டிங்லாம் ஒத்துக்க மாட்டாருன்னு. ஆனால் அவர் ஒரு மீட்டிங்க்கு சந்தித்தா நல்லா இருக்கணும், அது போனால் தான் சரிப்பட்டு வரும். ஆனால் என்னுடைய எண்ணம் என்ன இருக்குன்னா, அவர் அந்த மீட்டிங்க்கு போக மாட்டார். இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஈரானுடைய ரெஜிம் சேஞ்ச் பண்ணுறது தான் வெரி இம்பார்ட்டன்ட், இல்லைன்னா இது வந்து பிரச்சனை வேறு மாதிரி போகும்னு சொல்கிறாங்க. எப்படின்னா, அந்த ஊருங்களுக்கே உள் நாடுங்களுக்கே பெரிய லீடர்னா மாதிரி இருக்கிறாரு. அவர் தான் எல்லாரையும் குத்தகை வாங்கி வச்சிருக்கிற மாதிரி பேசுகிறாரு. அவர் என்ன சொல்கிறாரோ அது எல்லாம் செய்யணும்னு நினைக்கிறாரு. இது என்ன தான் போகும்னு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். பலஸ்தீனில் என்ன பண்ணாங்கன்னா, அங்கே ஒரு பத்து பேரை ஷஹீத் பண்ணிட்டாங்க. ஒரு பிரச்சனையை பண்ணி அங்கே இஸ்ராயல் என்ன பண்ணாங்க, பத்து பேரை கொன்னுட்டாங்க. இதனால் அங்கே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அவங்களுடைய நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது பலஸ்தீனில். இப்போ உலகத்தில் ஒரு பெரிய பிரச்சனையாக ஒன்று போயிட்டு இருக்குது. ஒரு பக்கம் வந்து குளோபல் சவுத்தும் இன்னொரு பக்கம் குளோபல் நார்த்துன்னு. குளோபல் சவுத்தில் ச South America, Africa, Saudi Arabia, India, China இதெல்லாம் சவுத்தாக இருக்குது. நார்த்தில் எதுன்னா அமெரிக்கா, அப்புறமா இந்த ஃபின்லாண்டு, இங்கிலாண்டு, ரஷ்யா, கொரியா, இவங்க எல்லாம் நார்த்தில் வந்து மாட்டுறாங்க. அதில் வந்து ஆஸ்திரேலியா. குளோபல் சவுத்தில் வந்து டெவலப்மெண்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. குளோபல் நார்த் வந்து எக்ஸ்ட்ரீம் டெவலப்மெண்ட்டில் இருக்கிறாங்க அவங்க. இதில் மேலே கீழே இந்த மாதிரி அவங்களுக்குள்ளேயே ஒரு தராதரம் பிரித்து வச்சுருக்காங்க. ஒரு சண்டை என்ன நடக்குதுன்னா, இந்த சவுத்து நார்த்துக்கும் யார் ஒரு லீடர் ஆவாங்க, நீங்களா இல்லை நானா? சைனா சொல்கிறது நான் லீடர் ஆவேன்னு, இந்தியா என்ன சொல்கிறாங்கன்னா நாங்கள் தான் லீடர் ஆவோன்னு சவுத்தில். ஆனால் சைனா தான் நான் தான் இந்த சவுத்துக்கு லீடர் ஆவேன்ன மாதிரி ஒரு ப்ரெஷர் பண்ணியிருக்கிறாரு. வந்து எல்லாருக்காக ஒரு நல்ல பேக்கேஜ், நல்ல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவராக இருக்காங்களோ அவர் தான் முதன்மையான இடத்துல வரத்துக்கான சான்ஸ் இருக்குது. பிரச்சனை என்னென்னா, பலஸ்தீனோடைய பிரச்சனை வரும்போது நான் அங்கே சப்போர்ட் பண்ணல, அது நார்த்து சம்மந்தமாக இந்தியா எந்த ஒரு பிரச்சனை சொல்லாதனால சவுத்தில் இனி குளோபல் சவுத்தில் வந்து இந்தியாவுக்கு வந்து அந்த அளவுக்கு பலம் இல்லை. சப்போர்ட்லேயும் பார்த்தா இந்தியா எதில் இருக்குன்னா அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டில் தான் இருக்குது, ஈரானுக்கு சப்போர்ட்டில் இல்லை. குளோபல் சவுத்தில் இந்தியா வந்து வீக்காக தான் இருக்குது. ஏன்னா பாலஸ்தீன் சம்பந்தமான விஷயத்தும் பேசலை, ஈரான் சம்பந்தமான விஷயம் பேசலை. ஆனால் சைனா எல்லாம் பேசிட்டு தான் இருந்தாங்க. சைனா என்ன சொன்னாங்கன்னா, சவுத் ஆஃப்ரிக்காவில் இருக்கிற எல்லா நாட்டிலையும் அவங்க என்ன ட்ரேட் பண்ணாலும் அவங்களுக்கு டேரிஃப் ஃப்ரீன்னு சொல்லிட்டாரு சவுத் ஆஃப்ரிக்காவில் இருக்கிறவங்களுக்கு. மூணு இடமுள்ள இந்த சவுத் ஆஃப்ரிக்காக்காரங்க அங்கே இருக்கிற சதருங்க வந்து எந்த பொருள் பொருளும் சைனாவில் ட்ரேட் பண்ணால் அவங்களுக்கு டேரிஃப் ஃப்ரீன்னா மாதிரி சொல்லிட்டாங்க. பொருளை சவுத் ஆஃப்ரிக்காவில் இருக்கிற பொருளை எல்லாம் கொண்டு வந்து சைனாவில் வந்து விற்றுருங்க, உங்களுக்கு எந்த டேரிஃபில் ஜீரோ பர்சன்ட் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. போன வருஷம்தான் இந்த மாதிரி வாக்குறுதி கொடுத்துருந்தார் ஜின்பிங். அதை இப்போ அந்த வாக்குறுதியை நிறைவேறிட்டார். எல்லா நாட்டில் இருக்கிறவங்க, எனி சவுத் ஆஃப்ரிக்காவில் இருக்கிற எல்லாம் ஒரு நாடை தவிர மீதி எல்லா நாடும் வந்து எங்கள் இடத்துல ட்ரேட் பண்ணலாம். அந்த மாதிரி ட்ரேடு பண்ணும்போது உங்களுக்கு ஜீரோ பர்சன்ட் டேக்ஸ்ன்னு சொல்கிறாரு. சவுத் ஆஃப்ரிக்காவிலேருந்து சைனா பொருள் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு வந்தால் எங்களுக்கு டேக்ஸ் வேணால் போடுங்க, ஆனால் நீங்கள் எந்த சவுத் ஆஃப்ரிக்காவில் இருக்கிற முப்பத்தி மூணு மேலேயும் அதுக்கு மேலே இருக்கிற நாடுகளும் வந்து சைனாவில் வர்த்தகம் பண்ணால் ஜீரோ டேரிஃப்னு சொல்கிறாரு. இந்த ஒரு நாடு எதுன்னா சவுத் ஆஃப்ரிக்காவில் ஏஸ்வாத்தானின்னு சொல்லி அந்த நாடு சொல்லுவாங்க. இது ஏன்னா மித்த இருக்கிற எல்லா ஸ்டேட்ஸும் ஆஃப்ரிக்காவில் இருக்கிறதெல்லாம் சைனாவுக்கு வந்து சைனா தான் தைவான்னு நினைக்கிறாங்க. எஸ்வாத்தானின்னு மட்டும்தான் சைனா வந்து தைவான் இல்லைன்ன மாதிரி அப்ஜெக்ஷன் பண்ணுறாங்க. அந்த எஸ்வாத்தானிக்கு சைனா என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீங்கள் எந்த பொருள் கொண்டு வந்தாலும் டேக்ஸ் இருக்குது அப்படின்ன மாதிரி சொல்லிட்டாங்க. பயங்கரமான ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் தான் சைனா இந்த விஷயம் பண்ணது. என்ன ஆகும், எந்த ஒரு விஷயமும் எதுவுமே ஃப்ரீயாக நடக்காது. அப்போ இது ஃப்ரீயாக நடக்குதுன்னா என்ன, சைனா தந்திரத்தில் நம்பர் ஒன்று. இது என்ன தந்திரமாக இருக்கும் சைனாவுடைய விஷயம்? தந்திரத்துக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா, சவுத் ஆஃப்ரிக்கா முழுக்கவே என்ன இருக்குன்னா ரியர் எர்த் மினரல் இருக்குது. அந்த மினரல்ஸ் எல்லாமே வாங்கிறதுக்கு சைனா பயங்கரமாக பிளான் பண்ணுது. இப்போ அவங்களுடைய எல்லா மினரலும் சைனா வந்து வாங்கும். இந்த நாட்டுங்களில் சவுத் ஆஃப்ரிக்காவில் இருக்கிற நாற்பத்தி நாலு ஸ்டேட்டுக்கு மேலே இருக்குது. அந்த நாட்டில் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒவ்வொரு மினரல்ஸ் இருக்குது. அந்த மினரல்ஸ் எல்லாம் கம்மி விலைக்கு வாங்கி ஏகப்பட்ட ப்ரொடக்ஷன் செய்வாங்க சைனாக்காரங்க. இதனால் ஏகப்பட்ட லாபம் அடைவாங்க. இன்னும் ட்ரேடில் நம்பர் ஒன்னாக மாறுவாங்க சைனா. இந்த பெரிய ட்ரேடில் எங்கெங்கே விற்பாங்க? அமெரிக்காவில், யூரோப்பில், ரஷ்யாவில். அவங்க எங்கெங்கே ட்ரேட் பண்ணுறாங்களோ சைனா, அங்கெல்லாம் இந்த சவுத் ஆஃப்ரிக்காவோடைய எர்த் மினரலை வச்சு பயங்கர லெவலில் லாபம் அடைவாங்க. இதுதான் அவங்களுடைய உள்நோக்கம். அவங்களுக்கு டேக்ஸ் ஃப்ரீன்னு பண்ணி அவங்களுடைய எல்லா மினரல்ஸும் சைனா வாங்கும். எதுக்குன்னா இந்த மாதிரி சவுத் ஆஃப்ரிக்காவில் இருக்கிற மினரல்ஸ் எல்லாம் விலை வாய்ந்தது. அந்த விலை வாய்ந்ததுக்காக தான் அவர் என்ன பண்ணார், ஃப்ரீ ட்ரேடு. நூறுரூபா இருக்கிற பொருள் அவருக்கு ஐம்பது ரூபாயில் கிடைக்கும். நஷ்டமும் அடையாது சைனாக்கு அவங்க ஃப்ரீ டேக்ஸ் பண்ணுறதுனால. ஏன்னா அவங்களுக்கு ஏகப்பட்ட லாபம். ஏன்னா மினரல்ஸ் எல்லாம் கம்மி விலையில் கிடச்சிரும். அதே நம்ம இந்தியாவுக்கு அதாவது ட்ரேட் பண்ணோம்னா அவங்களுக்கு வந்து இந்தியாவுக்கு வந்து விலை அதிகமாக கிடைக்கும், சைனாக்கு விலை குறைவாக கிடைக்கும். ஏன்னா இந்தியாவை டேக்ஸ் கொடுத்து தான் வாங்கணும். சைனா ரா மெட்டீரியல் கம்மி விலைக்கு வாங்கினால அவங்க வந்து யூரோப் கண்ட்ரியில் வந்து விலை கம்மியில் விற்பாங்க. இந்தியா டேக்ஸ் போட்டு வாங்கி ஒரு மினரல் எர்த் மினரல் வாங்கி செய்கிறதுல இந்தியா டேக்ஸ் அதிகமாகவும் எர்த் மினரலும் விலை அதிகமாக இருக்கும் ரா மெட்டீரியலு. அதனால் இந்தியாவோட ப்ராடக்ட்டு விலை கம் அதிகமாக போகும், சைனா மலிவான விலைக்கு கொடுப்பாங்க. இதனால ஏகப்பட்ட வர்த்தகம் பண்ணுவாங்க சைனா. இப்போ என்னென்னா உலகத்தில் பார்த்தீங்கன்னா இமேஜ் அதிகமாக இருக்கிறதுக்கு சான்ஸ் என்னென்னா, டொனால்ட் ட்ரம்ப் எல்லா நாட்டுக்கும் டேரிஃப் போட்டுட்ருக்காரு. அதில் சவுத் ஆஃப்ரிக்காலேயும் ஏகப்பட்ட டேரிஃப் போட்டிருக்காரு. இப்போ சைனா என்ன பண்ணுச்சுன்னா டேரிஃபை எடுத்துருச்சு. இப்போ யாரோட இமேஜ் கூடும்? சைனாவோட இமேஜ் தானே கூடும். அப்போ இந்த ஒரு தந்திரத்தில் சைனா வந்து இந்த சவுத் ஆஃப்ரிக்கா டேரிஃப் எடுத்தது ஒரு பெரிய மாஸ்டர் ஸ்ட்ரோக்னா மாதிரி இருக்குது. இதுக்கு முன்னாடி அமெரிக்கா என்ன பண்ணாங்கன்னா ஏகப்பட்ட உதவி பொருள், உதவி பணம் எல்லாம் கொடுத்துட்டே இருந்தாங்க. அது என்ன பண்ணாங்கன்னா அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்ப் வந்ததுலேருந்து அதெல்லாம் நிப்பாட்டிட்டாரு. ஆனால் இதே இப்போ சைனா பாருங்கள், அவங்களுக்கு லோன் மேலே லோனு, பொருளுக்கு மேலே பொருள், பணதாரம் எல்லாம் பக்கம் உதவியும் சைனா இப்போ பண்ணுது. டேரிஃபும் ஃப்ரீ பண்ணியிருக்கு. இப்போ என்ன ஆகும்? ஆஃப்ரிக்காவில் மெயினான இடம் எதுன்னா எத்தோப்பியா. இந்த எத்தோப்பியாவில் தான் எல்லாரும் எல்லா நாட்டுக்காரங்க சேர்ந்து ஒரு மீட்டிங் பண்ணுவாங்க, கான்ஃபரன்ஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த இடத்துலலாம் சேர்ந்து அவங்க ஒரு மீட்டிங் பண்ணுறாங்க. மீட்டிங்கில் தான் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சிங்விங் என்ன சொன்னாருன்னா, உங்களுக்கு எல்லாம் ஃப்ரீ ட்ரேடு, ஜீரோ பர்சன்ட் டேக்ஸ்ன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இது கேட்ட எல்லா சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் ஒரு நல்ல சந்தோஷம். இதனால் சவுத் ஆஃப்ரிக்காவில் ஏகப்பட்ட மாற்றம் வரும். சிபிங் போல் அவருடைய சப்போர்ட்டாக அங்கே போனாங்க எத்தோப்பியாவில் ஒரு ஆளுங்க. நேற்று நடந்த ஒரு கான்ஃபரன்ஸ் டா டாக்கில் வந்து அமெரிக்காவுக்கும் யூரோப் கண்ட்ரிக்கும் மார்க்கோ ரூபி பேசினார். பயங்கரமாக எல்லாரையும் கூல் பண்ணுற மாதிரி பேசினார் யூரோப் கண்ட்ரிக்கும் அமெரிக்கா சைட்லேயும். போன வருஷம் ஜேடிஎஃப்என்ஸ் வந்து வேறு லெவலுக்கு சூடு பண்ணிட்டு போனார் அந்த இடத்துல பேச்சு பேசுனதுக்கு. அதுக்கு வந்து மாலிஷ் பண்ணுற மாதிரி மார்க்கோ ரூபி பேசியிருக்கிறார். மார்க்கோ ரூபி என்ன பேசினார்னா, கிரீன்லாண்டு சரி, யுக்ரைன் சரி, ஏகப்பட்ட பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஒரு என்னது வெள்ளமே வந்த மாதிரி இருந்துச்சு. அதில் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் தந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பேசி யூரோப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பால் வாத்தா மாதிரி எல்லாருடைய பிரச்சனையை சாஃப்ட் கார்னரில் பேசியிருக்கிறாரு மார்க்கோ ரூபி. மார்க்கோ ரூபி என்ன சொன்னாருன்னா, நமக்குள்ளே எந்த வித சண்டையும் இல்லை, நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கிறது தான் பலம், நம்ம ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்ன மாதிரி மார்க்கோ ரூபி யூரோப் கண்ட்ரி கிட்ட பேசினார் ஃப்ரான்ஸில். நாங்கள் அமெரிக்காவில் இருக்கிறோம், நாங்கள் வெஸ்டர்னில் இருக்கிறோம், நாங்கள் வெஸ்டர்னில் இருந்தாலும் குழந்தைங்க நான் உங்களது தானே, உங்களுடைய சந்ததியினர் தானே நாங்கள் அமெரிக்காவுக்கு போயிருக்கிறோம் அப்படின்னு பேசுகிறார் மார்க்கோ ரூபி. நம்மளை யார் டிவைட் பண்ண முடியும், நம்மளை யார் பிரிச்சிட முடியும், நாங்களும் உங்களுடைய சந்ததியினர் தான் அப்படின்ன மாதிரி சொல்கிறாரு. அமெரிக்காவில் இருக்கிற கல்ச்சர் கல்ச்சர் எல்லாமே எப்படி எங்கேருந்து வந்துச்சு இந்த கல்ச்சர், இந்த ப்ரோக்ராம், இந்த மாதிரி செய்கிறதெல்லாம் அது எல்லாம் ஜெர்மனிலேருந்து யானி யூரோப்லேருந்து வந்தது தானே, உங்களுடைய சந்ததியினர் தானே அப்படின்றார். அமெரிக்காவுக்கும் யூரோப்புக்கும் எந்த வித சண்டையும் பிரச்சனையும் கிடையாதுன்றார். இருந்தாலும் அப்போ சண்டை என்ன தான் இருக்குது இவங்கக்கிட்ட? மார்க்கோ ரூபி பேசுகிறாரு, ஆனால் அப்போ சண்டை என்ன? சும்மா நெருப்பு வந்து புகை வராது, நெருப்பு இல்லாமல் எப்படி புகை வரும்? அப்போ ஏதோ ஒரு சண்டை இருக்குது. ஃபெட்ரிக்கு, மார்க்கோ ரூபி, ச சமன்ஸு இவங்க எல்லாருடைய ஸ்பீச்சு கேட்டோம்னா மாதிரி பேசுகிற பேச்சும் இன்டர்வியூ இதெல்லாம் கொடுக்குறத பார்த்தா இவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு புகைச்சல் இருக்குது, இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குது? என்ன பிரச்சனைன்னா, அமெரிக்கா உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டை விட சூப்பர் பவர்.
அது கண்டிப்பாக அமெரிக்கா சூப்பர் பவர் தான். ஆனால் அந்த அமெரிக்கா சூப்பர் பவர் ஆனதுக்கு என்ன காரணம்? யூரோப் கண்ட்ரி இல்லைன்னா அமெரிக்கா சூப்பர் பவரே ஆயிருக்காது. அதில் எங்கள் கை தான் அதிகமாக இருக்குது. நாங்கள் தான் அவங்களுக்கு நண்பர்கள், நாங்கள் தான் அவங்களுக்கு உண்மையானவர்கள். டீம் நாங்கள் எல்லாம் வெஸ்டர்ன் கல்ச்சரில் இருக்கிற ஒரு டீம். நம்ம ஒயிட் சூப்பர்மேசி உள்ளவங்க நம்ம எல்லாருமே. ஒயிட் சூப்பர்மேசியில் மித்த எல்லா விஷயத்துலையும் நம்ம எல்லாம் சேர்ந்து யூனிட்டியாக இருக்கிறோம். ஆனால் அதில் சூப்பர்மேசி அமெரிக்கா மட்டும் தான் இருக்குது. இல்லைன்னா அப்போ நாங்கள் ஒரு எந்த ஒரு வேல்யூ இல்லைன்னு சொல்ல முடியாது எங்களை. அமெரிக்கா என்ன பிரச்சனைன்னு சொல்கிறாங்கன்னா, உங் நீங்கள்லாம் இல்லாமலே நாங்கள் சூப்பர் மேசி தான். நாங்கள் அமெரிக்கா எப்போவுமே கிரேட்டர் சூப்பர் மேசின்னா மாதிரி பேசுகிறாரு. யூரோப் கண்ட்ரிங்கெலாம் சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் சூப்பர் பவர் தான், ஆனால் நாங்கள் இல்லாமல் நீங்கள் சூப்பர் பவர் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. டொனால்ட் ட்ரம்ப் என்ன காட்டுறாருன்னா, நீங்கள் இல்லைன்னா கூட நான் சூப்பர் பவர் தான் பாருங்கள், நான் எங்களால் தான் உங்களுக்கு நன்மையை தவிர உங்களால் எங்களுக்கு எந்த நன்மையும் கிடையாதுன்னு சொல்கிறாரு. இங்கே மேனுவல் மேக்ரான் என்ன சொல்கிறாருன்னா, இந்த அமெரிக்கா பிரச்சனைலாம் நம்ம போக வேண்டாம், நம்ம எல்லாரும் இதுக்கு முன்னாடியே சூப்பர் மேசி பவர் தான் நம்ம தான் இங்கே யூரோப் கண்ட்ரி அப்படின்னு அவர் புரிய வைக்கிறார் அங்கே இருக்கிறவங்களுக்கு. நம்ம எவ்வளோ வருஷம் சூப்பர் மேசி, ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து சூப்பர் மேசி நம்ம தான் மேனுவல் மேக்ரான் சொல்கிறாரு. ரஷ்யா கிட்ட என்ன நம்ம பயப்படுறது, சைனா கிட்ட என்ன நம்ம பயப்படுறது, அமெரிக்காவை பார்த்து ஏன்டார்னா ஏன் பயப்படணும், நாங்கள் ஒரு பெரிய சூப்பர் மேசி தான்னு சொல்கிறாரு மேனுவல் மேக்ரான். ஏன் எங்கள் நம்மளுடைய வரலாறு மறந்துருக்கீங்க? நம்மளுடைய வரலாறு பாருங்கள், நம்ம எந்த மாதிரி அளவுக்கு ஒரு பலம் வாய்ந்த நாடு யூரோப் கண்ட்ரி. நீங்கள் எ எடுத்து வரலாறு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் யூரோப் கண்ட்ரி எவ்வளோ வலிமை வாய்ந்த நாடு. நம்ம இன்றைக்கி சூப்பர் மேசி தான் சொல்கிறாரு. அதில் இருக்கிற மற்ற நாடுங்கள்லாம் சொல்கிறாங்க இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் எங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கறதில்ல, ஒரு நல்ல இடம் கொடுக்கறதில்ல, நம்மளை பார்த்தா அனாவசியமாக பேசுகிறாரு, இதுதான் எங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க யூரோப் கண்ட்ரி. இந்த அமெரிக்காவுக்கும் யூரோப்புக்கும் ஒரு சின்ன புகைச்சலாக இருக்கிறது என்னென்னா இதுதான். ஏன்னா அமெரிக்கா தன்னை சூப்பர் மேசியாக யூரோப் இல்லாமலே நினைக்கிறது. இந்த புகைச்சல் தான் அவங்களுக்கு தாங்க முடியல. இதனால் யூரோப் கண்ட்ரி ஒரு நெருப்பு புகை விட்டா மாதிரி இருக்கிறாங்க. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு இந்த மாதிரி ஒரு அடம் இருக்குது என்னென்னா, நீங்கள் இல்லாமலேயே நாங்கள் வந்து சூப்பர் பவர் தான், நாங்கள் நினச்சா எந்த நாடையும் எப்படியும் செய்வோம், நீங்கள் இல்லைனா கூட நாங்கள் சூப்பர் பவர் தான், நீங்கள் ஒன்றா சேர்ந்து வந்தீங்கன்னா ஓகே தான், ஆனால் நீங்கள் இல்லைனா கூட நாங்கள் சூப்பர் மேசினா மாதிரி ஒரு ஆணவத்திலையும் அகங்காரத்துலையும் இருக்கிறாரு டொனால்ட் ட்ரம்ப். யூரோப்காரங்க சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் நினைக்கிறது தப்பு, நாங்கள் இல்லைன்னா நீங்கள் ஒரு காலம் உங்களுக்கு பலம் இருக்காது, நாங்கள் நினச்சோன்னா எது வேணால் மாற்றுவோன்றாங்க யூரோப் கண்ட்ரி. நாங்கள் இப்போ வெறுப்பாயிட்டோம், இல்லை நாங்கள் கோபமாயிட்டோம், இல்லை நாங்கள் உங்களை விட்டு போயிட்டோன்னா உங்களுக்கு அப்போ தெரியும் டொனால்ட் ட்ரம்ப் நீங்கள் சூப்பர் பவராக இல்லையான்னு. இந்த மாதிரி புரிய வைக்கிறாங்க. அதை தான் மார்க்கோ ரூபி வந்து அங்கே இருக்கிற மக்களுக்கு கான் ஒரு கன்ஃபர்மேஷன் தராரு, நீங்கள் எல்லாம் எங்களுடைய குலம்தான், நீங்கள் வந்து எங்களுடைய மூதாதையர்கள் தான், நாங்கள் எப்படி எந்த ஒரு ஃபெஸ்டிவல் பண்ணால் நீங்கள் கற்றுக் கொடுக்காத ஃபெஸ்டிவல் கிடையாதுன்ன மாதிரி காம்ப்ரமைஸாக பேசுகிறார் மார்க்கோ ரூபி. யூரோப் கண்ட்ரியில் இருக்கிற எல்லா சதருங்களுக்கும் பெருமையாக பேசினார், எல்லா விஷயம் நல்லபடியாக சொன்னார். ஆனால் அவங்களுக்கு என்ன புரியுதுன்னா, என்னடா இது செய்கிற வேலை ஒன்று, ஆனால் உள்ளே நடக்கிற வேலை ஒன்று. இங்கே வந்து நல்லபடியாக வாயில் லட்டு பூந்தினா மாதிரி பேசுகிறாரு, ஆனால் இவங்க மனசுக்குள்ளே வேறு மாதிரி நடக்குதுன்ன மாதிரி அங்கே இருக்கிற யூரோப் கண்ட்ரி நினைக்கிறாங்க. வாங்க இப்போ பங்களாதேஷை பற்றி பார்ப்போம் பற்றி பார்ப்போம். அங்கே பங்களாதேஷில் எலக்க எலெக்ஷன் முடிஞ்சுது. அந்த எலெக்ஷனில் தாரிகுல் ரஹ்மான் இருக்குது. இப்போ அவங்க வந்து இப்போது பதவியில் உக்காரத்துக்கான எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்காங்க. பங்களாதேஷில் என்ன நடக்கும், அவங்க நல்லபடியாக ஆட்சி நடத்தணும், அங்கே இருக்கிற சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி தாரிகுல் ரஹ்மான் பல திட்டங்களை பண்ணோம். பார்ப்போம் வாங்க என்ன செய்கிறாருன்னு. ரெண்டு குரூப்பில் எலெக்ஷன் முழுமையாக நடந்து முடிஞ்சிருச்சு, டிக்ளேர் ஆயிடுச்சு, ஓகே ஆயிடுச்சு. தாரிகுல் ரஹ்மானுக்கு என்ன ஆயிடுதுன்னா இரநூத் முந்நூறு சீட்டில் இரநூத்தி பன்னெண்டு சீட்டு வரைக்கும் அந்த பிஎன்பிக்கு வந்திருக்கு. ஜமாத்துல் இஸ்லாமிக்கு வந்து என்னென்னா எழுபத்தி ஏழு சீட்டு வந்திருக்குது. ஒரு சீட்டுக்கு எலெக்ஷன் நடக்கலை. பார்ப்போம் அங்கே வந்து இவங்க பங்களாதேஷ் வந்து சைனா சப்போர்ட்டாக இருக்கிறாங்களா இல்லை இந்தியா சப்போர்ட்டாக இருக்கிறாங்களா, ரெண்டு பக்கமாக அவங்க இருக்கிறாங்க. கொஞ்சம் நாள் ஆனால் தான் இவர் யாருடைய சப்போர்ட்டில் பலமாக நடக்குது அந்த ஆப்கான் நம்ம பங்களாதேஷ்னு பார்ப்போம். ஏற்பு விழாவில் இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டரையும் கூப்பிடுவாங்க. கண்டிப்பாக நரேந்திர மோடி போவார். அங்கே போனார்னா நட்புறவு நல்ல மாதிரி ஆகும். பங்களாதேஷில் எல்லா பிரச்சனையும் கொஞ்சம் தீரும். அப்போ தான் அவங்க நார்மல் சுச்சுவேஷனுக்கு வர முடியும். எல்லா நாட்களையும் எல்லா ஆட்களையும் எல்லா நாட்டில் இருந்து பதவியேற்பு விழாவில் கூப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல நட்புறவு ஏற்படும். நைபராக இருக்கிறவங்க சண்டை போடாமல் இருக்கணும். அதனால் இந்தியா கிட்ட அவங்க நல்லபடியாக நடந்தாங்கன்னா இந்தியாவுக்கும் நல்லது, பங்களாதேஷ்க்கும் நல்லது. அதனால் கூப்பிடுவாங்க நரேந்திர மோடி பதவியேற்பு விழாக்கு. சேர்ந்து ஒன்றா இருந்ததுன்னா ரெண்டு பேருக்கும் நல்ல டெவலப்மெண்ட் ஆகலாம். ஏன்னா ரெண்டு நாட்டுடைய மக்களும் கொஞ்சம் ஏழ்மையில் தான் இருக்கிறாங்க. அதனால் வேலை வாய்ப்பு அனைத்து விஷயங்கள்லேயும் வியாபாரம் போன்ற ட்ரேட்லேயும் டெவலப் ஆகலாம். இது வந்து கிரிக்கெட்டில் அடுத்த நியூஸை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கிரிக்கெட்டில் இந்தியா பாகிஸ்தானோடைய கிரிக்கெட் இருக்குது. கிரிக்கெட் நடக்குமா நடக்காதா, ஆஃப் ஆன் ஆஃப் ஆன் அப்படி இருந்தது. ஆனால் இப்போது கிரிக்கெட் மேட்ச் நடக்க போகுது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் கிரிக்கெட் மேட்ச்சு. டி டுவெண்ட்டி எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச கிரிக்கெட்டு. அதனால் எல்லோரும் பார்ப்பாங்க இன்றைக்கி இந்தியா பாகிஸ்தானுடைய இது விஷயத்தில். பார்ப்போம் இன்றைக்கி மேட்ச்சில் யார் ஜெயிப்பாங்கன்னு. வாங்க இப்போ நம்ம வேர்ல்டு கரண்ட் அஃபேர் முழுசாக பார்த்துருக்கோம். இன்ஷா அல்லா என்ன திரும்பவும் நடக்கிற வேர்ல்டு கரண்ட் அஃபேரில் என்னென்ன நியூஸ் கிடைக்குதோ அது உங்கள்கிட்ட எல்லாருக்கிட்டையும் கொண்டு வந்து அதை பற்றி உங்களுக்கு சொல்லுவோம். இந்த இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.